வணக்கம் நண்பர்களே. கரூர் சம்பவம் இதுதாங்க இன்னைக்கு மிகப்பெரிய இந்தியாவில் ஒரு ஹாட் டாபிக். அது மட்டும் இல்லாமல் அதில் உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேர். இந்த நாற்பத்தி ஒரு பேரில் குழந்தைகள் பார்த்திங்கன்னா பத்து பேர். நம்ம கேஸு அது என்ன ஈவெண்ட்டு அதுலையெல்லாம் நம்ம உள்ளே போகல. ஆனால் அந்த குழந்தைகள் பத்து பேர் இறந்துருக்காங்க இல்லையா, பெண்களும் குழந்தைகளும் அதிகம். அப்போ இந்த மாதிரி அதிகம் கூட்டம் கூடக்கூடிய இடங்களுக்கு குழந்தைகளையும் பெண்களும் வயதானவர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள அங்கே கூப்பிட்டு போகாமல் இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் அவங்களே அந்த மாதிரி இடங்களுக்கு அதிக அளவுக்கு அதிகமான கூட்டம் கூடும் இடங்களுக்கு போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இன்னைக்கு இந்த கூட்டத்தினால் வந்து மூச்சு திணறி இறந்துருக்காங்க அதிகமாக. இதில் பார்த்தீங்கன்னா இந்த யங்ஸ்டர்ஸ்னால் எப்படியாவது அவங்க தங்களை சேஃப்கார்ட் பண்ணிக்க முடியும். ஆனால் வயதானவங்க, அதே மாதிரி குழந்தைகள், பெண்கள், இவங்க வந்து தங்களை சேஃப்கார்ட் பண்ணிக்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக முடியாது. ஒரு பெரிய ஸ்டாம்பேட், ஒரு கும்பல் வந்து தள்ளும்போது தங்களை தாங்களே பாதுகாத்து கொள்ள முடியாது. அந்த சூழ்நிலையில் ஒன்றுக்கு ஒன்று தள்ளும்போது உடனே ஒரு மூச்சு திணறல் ஏற்பட்டதுன்னா அவங்களால காப்பா தற்காத்து கொள்ளவும் முடியாது. அதே நேரத்தில் அந்த மூச்சு திணறலில் இழப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். முடிந்த நைன்டி நைன் பர்சன்ட் இந்த பெரிய பெரிய கூட்டங்களுக்கு குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள் போவதை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா கொரோனாவுக்கு அப்புறம் இந்த மூச்சு, அதே மாதிரி இதயம் சம்பந்தமான பல விஷயங்கள் அதிகமாக நடக்குது. இந்த மூச்சு திணறல் அப்படிங்கிறது நம்ம ரெகுலராக பார்க்கக்கூடிய ஒன்று. இப்போ இந்த ஆக்சிஜன் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கக்கூடிய லெவலை விட கம்மியாயிடுச்சு. ஏன்னா எல்லா பக்கம் வாகனங்கள் புகை, அதே மாதிரி இண்டஸ்ட்ரியலைசேஷன், மக்கள் தொகை பெருக்கம், இதனால் என்ன ஆகுதுன்னா கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகி மற்ற வாயுக்கள் அதிகமாகி ஆக்சிஜன் கண்டென்ட் குறைந்துருது.
அப்புறம் மனிதனுடைய உணவு பழக்க வழக்கம், மெக்கானிக்கல் வேர்ல்டு, மனச்சோர்வு, மன அழுத்தம், அப்புறம் தண்ணி நல்லா கிடைக்கக்கூடிய தண்ணீர், அதுவும் வந்து இப்போ நிறைய ஆர்ஓ மற்ற விதமான மெக்கானிக்கல் வாட்டர்ஸ் அதிகமாகிடுச்சு. ஸோ தண்ணீரும் காற்றும் நல்ல விதமாக கிடைக்கக்கூடியது நமக்கு சரியான விதத்தில் சரியான இடங்களில் கிடைக்கிறது இல்லை. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம உடலே வந்து ஒரு விதமான ப்ரெஷருக்கு, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு, டென்ஷனுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கும் போது இந்த மாதிரி வந்து மிகப்பெரிய கூட்டங்களில் சேரும்போது அதுவே வந்து அந்த ஆக்சிஜன் சஃபகேஷன், அதாவது ஆக்சிஜன் இல்லாமல் ஒரு விதமான ஆக்சிஜன் சஃபகேஷன் வந்து ஹீட் அதிகமாகிடும். ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க. அளவுக்கு அதிகமான ஹீட் அதிகமாகி டீஹைட்ரேஷன் ஆகி அதே மாதிரி மூச்சுக்கு வாங்கிறதுக்கு சரியான ஆக்சிஜன் இல்லாமல் உயிர் இழப்புக்கள் அதிகமாகுது. ஸோ இந்த சூழ்நிலைகளில் நம்மளே நம்மளுடைய பொசிஷனை தெரிஞ்சுக்கிட்டு அளவுக்கு அதிகமாக கூட்டம் இருக்கிற இடங்களில் நம்மளே போகாமல் தவிர்த்து நம்மளை நாமளே சேஃப்கார்டு பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த உலக லெவலில் சுற்றுப்புறச் சூழல் கெட்டிருக்கிற நிலையில், வியாதிகள் அதிகமான நிலையில் நீங்கள் கொரோனாக்கு அப்புறம் அந்த மூச்சுக்குழல், நுரையீரல் அப்பப்போ பல பேர்த்துக்கு பாதிச்சிருக்கலாம். அது வந்து வெளியே தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ ஓவரால் பார்த்திங்கன்னா நம்ம உடலை நம்ம தான் பார்த்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்படி பாதுகாத்துக்கணுன்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம நல்ல காற்றும் நல்ல தண்ணீரும் இருக்கிற இடங்களை தான் இருக்கணும். அப்புறம் அளவுக்கு அதிகமான கூட்டம் கூடும்போது இந்த மாதிரி வந்து என்ன நடக்கும்னா, ஒன்றுக்கொன்று அமுத்தி மூச்சு திணறலாகி ஆக்சிஜன் ஏற்கனவே பற்றாக்குறை, எச்ச ஆக்சிஜன் பற்றாக்குறையாகி குழந்தைகளும் பெண்களும் அதிகமாக பலியாகிடுறாங்க. ஸோ இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைவரும் எவ்வளவு பெரிய ஈவெண்ட்டாக இருந்தாலும், எந்த பெரிய விசேஷமாக இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் நினைக்காம உங்களை சேஃப்கார்டு பண்ணுறதில், குறிப்பாக குழந்தைகளையும் பெண்களையும் வயதானவர்களையும் பாதுகாக்கிறதுல மிகுந்த அக்கறையோடு செயல்படுங்க. அவங்கள இந்த மாதிரி கூட்டமான இடங்களுக்கு கூட்டு போகாமல் சேஃப்கார்டாக வச்சுக்கிட்டு, இதைத்தான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் அரசர்கள் பார்த்திங்கன்னா ஒரு போருக்கு முன்னாடி வயதானவர்கள், பெண்கள், அதே மாதிரி குழந்தைகளை ஒரு தனியான இடத்துல வச்சுருவாங்க. அவங்கள தாக்க மாட்டாங்க. ஸோ பூனை போகுது அந்த இடத்துலன்னா பூனை குறுக்க போகுதுன்னு நம்ம சொல்கிறோம். ஏன் சொல்கிறோன்னா, அந்த காலத்தில் மன்னன் பார்க்கும்போது பூ பூனை இருந்ததுன்னா அந்த இடத்தில் பெண்களும் வயதானவர்களும் குழந்தைகள் மட்டும் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அவங்கள எந்த தாக்குதலுக்கும் உட்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய பொசிஷன் அப்படி. நம்ம எத்தனை பேசினாலும் நமக்கு வந்து நாம தான் சேஃப்கார்டு. ஸோ எங்கெங்கே கூட்டங்களுக்கோ அவுட்டிங் போகிறீங்களோ அங்கெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எடுத்து டபுள் டைம் திங்க் பண்ணுங்கள், டுவைஸ் திங்க் பண்ணுங்கள், போகணுமா வேண்டாமா. அதை வந்து அதிமுக்கியமான விஷயமாக இருந்தால் செல்லலாம், அதுவும் குறைந்த கூட்டத்தில். அளவுக்கு அதிகமான கூட்டமாக இருந்தால் நீங்கள் அதை தவிர்ப்பது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் வருங்காலத்துக்கும் மிகவும் நல்லது. ஏன் ஏனென்றால் நம்மளுடைய உடல் முதல் மாதிரி இல்லை, நமக்கு கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் முதல்ல மாதிரி இல்லை, நமக்கு கிடைக்கக்கூடிய தண்ணீர் முதல்ல மாதிரி இல்லை. ஸோ இம்யூனிட்டி அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா ஃபுட்டு வந்து அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறது இல்லை. இம்யூனிட்டி, நோய் எதிர்ப்பு ஆற்றல் குறைவாயிடுச்சு. அதனால தான் இத்தனை இழப்புக்கள். அதனால் இதையெல்லாம் மனதில் வைத்து பெரிய கூட்டங்களுக்கு செல்வதை தவிர்த்து நமக்கு நாமே தற்காத்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.